என்னோடய சொத்து, எங்கள் இந்த சொத்து என்னோடய சொத்து. ஆனால் நானும் 40 வருஷமாக மேக்கலார் வெட்டில் வாக்கப்பட்டு நான் பிறந்தது இந்த ஊர் ராஜவல்ராமா. நான் இவ்வளோ நாளாக 40 வருஷமாக வந்த நாளையிலேருந்து அலையிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க பேருக்கு பட்டா போட்டு 10-1 வாங்கி சொசைட்டியில் அடமானம் வச்சுருக்காங்க. ஆனால் சொல்லப்போனால் அடிதடிக்கு வராங்க, என் காடுன்னு தான் சொல்கிறாங்க. வேறு எனக்கு ஒத்துழைக்கிறதுக்கு யாரும் கிடையாது. ஊரெல்லாம் ஒன்று, நான் ஒத்தையில் இருக்கேன் ஐயா. அவ்வளோதான் ஐயா. நான் யார்கிட்ட போய் சொல்ல, எனக்குங்கிறது யாரும் ஆதார். சிக்கலா ராஜகுலராமா. நான் அனுப்ப மேக்கலார் வெட்டி நான் என் புருஷன் பேர் பெருமாள். எங்கள் அத்தை, எங்கள் மாமா, எங்கள் அத்தை எல்லாம் கோயந்து எல்லாம், எங்கள் அத்தை வெறுப்பு எல்லாம் அவங்க பேர் அவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் மிச்செல்லாம் இருக்காங்க.
நான் உங்கள் விடுதலை சிறுத்தை தொழிற்சங்க மாவட்ட சக்திவேல் பேசுகிறேன். இந்த அம்மா பேர் லட்சுமி. இவங்க வீட்டுக்காரர் வந்து பெருமாள். ஆனால் இவங்களுடைய சொத்து வந்து ராஜகுல ராமனில் ஒரு 5 ஏக்கரு ரோட்டடியில் இருக்குது. இவங்க வந்து இவங்களுடைய பாட்டம் பூட்டம் சொத்து. இவங்களுடைய வாக்கப்பட்ட ஊர் வந்து தேனி உசிலம்பட்டி பக்கம் ஐயா கிருஷ்ணசாமி ஐயா,
மேக்கலார் வெட்டி ஆண்டி வெட்டி வரத்தில் மேக்கலார் வெட்டி.
ஐயா கிருஷ்ணசாமி ஐயாவோட தூரத்து உறவினர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாங்கப்பட்டு வெளியில் போன டயத்தில் தெரியாத ஒரு நபர்களை வச்சு வழிபோக்கனை வச்சு அவங்க பேரில் எழுதி வாங்கினதாக ஒரு போலி பட்டா விட்டு அந்த இடத்த வந்து கிட்டத்தட்ட பல கோடி ரூபா பெருமானம் உள்ள இடத்த வந்து அபகரிச்சிட்டாங்க. இது சம்மந்தமாக அந்த அம்மா வந்து ஒரு 10 வருஷமாக ஆடியோ கோர்ட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலையிறாங்க. இவங்க வழி செலவுக்கு கஷ்டப்படுறதுனால 40 வருஷமாக அலையிறாங்க.
40 வருஷம் அலையிறாரு.
இது நாள் வரைக்கும் தீர்வு காணப்படலை. ஆனால் இவங்ககிட்ட எல்லா ஆவணம் சரியாக இருக்குது. அதனால் நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாகவும் மற்றும் இந்த தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த இந்த அம்மாவுக்கு கண்டிப்பான அந்த சொத்தை மீட்டு கொடுக்கணும். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்த தோழர்களும் விடுதலை சிறுத்தை தோழர்களும் இதை கவனம் கொள்ளணும். இது போன்று தான் நம்ம தலித்துகளோட சொத்தை பூரா ஆதிக்க சாதிக்கார் பூராமே போலி பட்டா போட்டு ஆவணமாக தயார் செய்து விற்று வருகிறாங்க. இதில் விற்று வந்து தான் இதில் இப்படி விற்று பணக்காராகி தான் அவன் ஆணவம் கொண்டாடுறான்.
ஆமாம்,
நான் கூட ஒரு பிஜேபிக்கார் வந்து எங்களுடைய சொத்தை வந்து பறையர் சமுதாயத்து சொத்தை வந்து போலி பட்டா போட்ட சம்மந்தமாக தான் விசாரணைக்கு வந்திருக்கேன்.
அப்படி இருந்து 4 வட்டம் விற்க போயிருக்காங்க. விற்க முடியல. எங்கள் பேருக்கு இருக்கிறத.
ஆனால் எல்லா அலுவலகங்களையும் இந்த தலித்துகளோட சொத்து தான் மீட்டருக்காண்டி போராடுறாங்க. ஆனால் அலுவலர்கள் யாருமே இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது. ஆகையினால கண்டிப்பான முறையில் விருதுநகர் மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் இது சம்பந்தமாக தலித்துகளுடைய சொத்தை அபகரித்தவர்கள் சம்பந்தமாக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்துக்கு வழக்கு பதிவு செய்ய சரியான முறையில் நம்ம போராடணும். இந்த அம்மா வந்து ஒரு தேவேந்திர குலத்து அம்மா. கண்டிப்பாக என்னுடைய மறைவுக்கு பின்னாடி என்னுடைய பிள்ளைகளுக்கோ என்னுடைய பேத்திகளுக்கோ ஆறுதெல்லாம் போயிடும், சொத்துெல்லாம் போயிடும்னு மிக்க அழுது இந்த இடத்துல புலம்புனாங்க. அதனால அந்த வீடை பதிவு போடுறோம். இதை கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க.